ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான ஒரு பொருளை வச்சு சூப்பரான ஹேர் டே தான் அது மட்டும் இல்லைங்க எனக்கு வெள்ளை முடி வந்து இத்தனை ஹேர் ஹேர்டே போட்டு வந்து கருப்பே ஆகலைக்கா அப்படின்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக இந்த ஹேர் ஹேர்டேயை ஒரு டைம் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள் டோட்டல் வெள்ளை முடியும் ஒரே ட்ரிப்பில் வந்து கருப்பாகும் அந்தளவுக்கு லைவ் ரிசல்ட்டாக செம்மையாக கலரிங் கொடுக்குற ஒரு ஹெர்பல் ஹேர் ஹேர்டே தான் இன்றைக்கி நம்ம எடுத்துருக்கோம் பார்த்திங்கனாவே தெரியும் எப்படி இருக்குது அப்படின்ட்டு மை மாதிரி இருக்குது இது நீங்கள் கையில் தான் ஆகும் முடியில் ஆகாதான்னு கேட்காதிங்க முடியில் அப்ளை பண்ண செக்கண்டில் அந்த அளவுக்கு ஒரு செம்ம ரிசல்ட்டு கொடுத்துருக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் அதே மாதிரி நீங்கள் டேப்லெட் எடுத்துகிட்டு இருக்கீங்க முடியில் வந்து பிரச்சனை இருக்குது தலைவலி இருக்குது அந்த மாதிரி இருக்கிறவங்க கூட இந்த ஹேர் ஹேர்டேயை அலர்ஜி இல்லாதவங்க கண்டிப்பாக வந்து போட்டுக்கலாம் ஏன்னா இது அலர்ஜி இல்லாத ஒரு ஹேர் டே தான் இப்போ வாங்க இந்த ஹேர் ஹேர்டேயை நம்ம எப்படி ரெடி பண்ணலாம் என்ன பொருள் வந்து நம்ம சேர்த்துருக்கோம் அப்படின்ட்டு வீடியோக்குள்ளே போய் பார்த்து வந்துடலாமா வாங்க வீடியோக்குள்ள போலாம் இங்க நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு வந்து ஹேர் டே வந்து நிறைய நடைமுறை பிரச்சனைக்கு ஏகப்பட்ட ஹேர் டே வந்து போட்டிருக்கோங்க ஆனால் எல்லா ஹேர் ட்ரையுமே வந்து பார்த்திங்கன்னா நைட்டு வந்து அப்ளை பண்ணி வச்சு மறுபடியும் வந்து காலையில் தான் வந்து நம்ம அப்ளை பண்ணால் தான் கரெக்டான ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்னு நிறைய ஹேர் பேக் வந்து போடுறோம் இன்றைக்கி வந்து இந்த ஹேர் டை பிரச்சனைக்கு அரை மணி நேரத்தில் அங்கே வெள்ளை முடியா இருந்தாலும் சரி செம்மட்டையாக இருந்தாலும் சரி எல்லா முடியுமே கிளியர் ஆகிற மாதிரி இன்றைக்கி வந்து சூப்பரான சிம்பிளான ஹேர் டே வந்து பயன்படுத்தலாங்க இந்த ஹேர் டே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் குளிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடி நீங்கள் அதிகமாக இருந்துச்சு நரைமுடி செம்பட்டை அந்த மாதிரி அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க நான் எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு காமிக்கிறேன் நான் இப்போ எதுக்காக அப்ளை பண்ணுறேன்னா கொஞ்சம் பார்த்திங்கன்னா செம்பட்டை அடைச்ச மாதிரி இருக்குது லைட்டாக ஏன்னா நிறைய ஹேர் பேக் வந்து நான் உங்களுக்கு ரெடி பண்ணி போட்டுகிட்டே இருக்கு இல்லையா அப்போ வந்து இந்த ஹேர் இது ஹேர் டே வந்து போட்டேன் அப்படின்னா நல்லா பிளாக் கொடுத்துச்சு அதனால தான் உங்களுக்கு நான் வந்து இந்த ரிசல்ட்டுக்கு பார்த்துட்டு உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன் இது நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டாம் அரை மணி நேரத்தில் நீங்கள் ரெடி பண்ணி ஃபுல்லாக வந்து நீங்கள் போட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா முடி வந்து நல்லா ஒரு திக்னஸ் கிடைக்கும் அதே மாதிரி நல்ல ஒரு சூப்பரான ஒரு ரிசல்ட் கொடுக்குங்க நிறைய முடி பிரச்சனைக்கு அரை மணி நேரத்தில் லைவாக நீங்கள் ரிசல்ட் எடுக்கலாம் நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து இருந்து நீங்கள் போய் குளிச்சுட்டு வந்து பாருங்கள் அதுக்கடுத்து வந்து உங்களுக்கு எதுவுமே இருக்காது ஆனால் கண்டிப்பாக இந்த ஹேர் டே வந்து எப்படி யூஸ் பண்ணால் இந்த மாதிரி இருக்கணும் முடி ஓகேங்களா குளிச்சுட்டு எண்ணெய் பசை ஒரு துளி கூட இருக்கக்கூடாது அந்தளவுக்கு வந்து நம்ம வந்து எண்ணெய் பசில் இல்லாமல் இருந்து ஒரு லேயர் லேயராக எடுத்து நீங்கள் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு அரை மணி நேரம் கரம்ச்சு குளிச்சுட்டு வாங்க குளிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நல்லா கரு கருன்னு நல்லா நீளமாக திக்னஸாக இருக்கிறதோட மட்டும் இல்லாமல் நிறையமுடி வந்து வர வர உங்களுக்கு கண்ட்ரோலில் கொண்டு வந்துடும் நீங்கள் வந்து இதை தொடர்ந்து வாரத்தில் ஒரு ரெண்டு டைம் வந்து இது பண்ணிட்டு வர்றப்போ ஒரு மாதத்துலேயும் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் தெரியும் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நிரந்தரமாக தேரணும் அப்படின்னா மாதத்தில் ஒரு நாள் ஒரு ஒன் வீக் ஒரு வாரத்தில் வந்து ஒரு நாள் ரெடி பண்ணி போட்டுகிட்டே வாங்க இருக்க இருக்க சுத்தமாகவே உங்களுக்கு நரமுடி பிரச்சனை இல்லாமல் போகலாம் கண்டிப்பாக இது வந்து உடனே உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும் இப்போ காலையில் நீங்கள் வெல்ல முடியாது இருக்கு போய் ஒரு ஐம்பதாயிரம் ரூபா செலவு பண்ணணும் அப்படிங்கிறதுனா ரொம்ப கஷ்டமான இது அதனால் இந்த ஹேர் டே வந்து பாத்தீங்கன்னா சிம்பிளான ஒரு இருபத்தஞ்சு ரூபாக்குள்ளவே தான் முடியறது ஆனால் அது ரெண்டு மூணு டைம் நான் வந்து இந்த ஹேர் டேக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் இந்த ஹேர் டே வந்து ரெடி பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறோம் அப்படின்னா நல்லா ஒரு ஒரு டம்ளர் தண்ணி அளவு வச்சுக்கோங்க நல்லா கொதிக்க விட்டு டீத்தூள் வந்து ஒரு ரெண்டு ரெண்டரை டீஸ்பூன் வந்து நம்ம டீ தூள் சேர்த்துக்கலாம் இந்த டீத்தூளை நல்லா வந்து ஒரு கெட்டித்தன்மை வந்து ஒரு நல்ல ஒரு டிக்கர்ஸுன்னு கிடைக்குங்க அதை வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சுக்கலாம் இப்போ பாருங்கள் சூப்பராக டிக்கர்ஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு பாடு பாஃப் பண்ணிக்கலாம் இப்போ நம்ம இதை ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம் கரெக்டாக ஒரு ஒரு டம்ளர் தண்ணி வச்சிங்க அப்படின்னா ஒரு அரை முக்கால் டம்ளர் அளவுக்கு வந்து நல்ல டிக்கேஷன் ரெடி ஆயிரும் அவ்வளோதான் ஃபில்ட்ரு பண்ணியாச்சு பாருங்கள் இந்த மாதிரி தான் இருக்கும் நல்லா ஒரு திக்காக வந்து டிக்கேஷன் எடுத்துக்கோங்க இது இப்போ நம்ம என்ன ஹேர்டு அப்படின்னு பார்த்திங்கன்னா இது வெறும் அவுரி பொடிங்க அவரிப்பொடி மட்டும்தான் நம்ம சேர்க்க போகிறோம் சரிங்களா நீங்கள் வேறு எந்த இதையுமே நீங்கள் சேர்க்காதீங்க ரெகுலராக நீங்கள் அரை மணி நேரத்துக்கு முன்னாடி வாரத்தில் ரெண்டு டைம் குளிக்கிறதுக்கு முன்னாடி இந்த அவரிப்பொடி மட்டும் போட்டுட்டு வந்தீங்கன்னா முடி வந்து உங்களுக்கு குப்புன்னு நல்லா ஒரு காடு மாதிரி வளரும் அதே மாதிரி தலைக்கு உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது இது கூட நீங்கள் வந்து லெமன் சேர்த்துக்கலாம் சப்போஸ் லெமன் எங்களுக்கு வேண்டான்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி நெல்லிக்காய் பொடி வந்து சேர்த்துக்கோங்க நெல்லிக்காய் பொடி ஒரே டீஸ்பூன் தான் நான் சேர்க்குறேன் நானே இது புளிப்பு இதுக்காக இந்த புளிப்பு வந்து அவரி பொடியில் நல்லா அந்த கருப்பு தன்மை சூப்பரா குடிக்கும் இந்த ஹேர் டை வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து எனக்கு லெமன் வந்து பிடிக்காது அதனால் வந்து நான் நெல்லிக்காய் பொடி சேர்த்துருக்கேன் சப்போஸ் உங்களுக்கு வந்து நெல்லிக்காய் பொடி இல்லை அப்படின்னா லெமன் வந்து அரைப்பழம் வந்து சேர்த்துக்கோங்க உங்கள் தலை முடிக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க ரொம்ப ஹேர் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க இல்லை ஏன்னா கம்மியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அரை டீஸ்பூன் நெல்லிக்காய் பொடி ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து அவரிப்பொடி நான் வந்து பார்த்திங்கன்னா பண்ணோம் நாலு ஸ்பூன் வந்து அவரிப்பொடி ஒரு டீஸ்பூன் வந்து நெல்லிக்காய் பொடி எடுத்திருக்கேன் இதை நல்லா வந்து கலந்து விட்டுருங்க கலந்து விட்டுட்டு நம்ம அந்த டஸ்னால் இதில் கலந்துக்கலாம் சிம்பிளான இதுதான் நீங்கள் கண்டதெல்லாம் போட்டு நம்ம தேய்க்கவே தேவையில்லை இது நல்ல ரிசல்ட் கொடுக்கும் உங்களுக்கு நீங்கள் உடனே குளித்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நரமுடி எங்கே அப்படின்னு தேடுவீங்க அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு பிளாக் கொடுக்கும் நிரந்தரமாக நீங்கள் இதை பண்ணிட்டு வரப்போ உங்களுக்கு சுத்தமாகவே வந்து நரமுடி பிரச்சனை வராமல் போயிடும் நிறையா பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க நரமுடி வராமல் இருக்கிறதுக்கு சொல்கிறீங்க வந்துடுச்சு அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னா இது நீங்கள் எழுபது வயசு வரைக்கும் கூட போடலாம் எந்த ஒரு எஃபெக்ட்டும் வராது ஓகேங்களா நம்ம வந்து இந்த டிகேசனை வந்து நல்லா கொதிக்க வச்சு சேர்த்துருக்கோம் தலையில் எந்த ஒரு பிரச்சனையும் நம்மளுக்கு வராது நல்லா வந்து ஒரு கலர் கொடுக்கும் உங்களுக்கு எந்த அளவுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் அந்த திக்னஸ் எடுத்துக்கலாம் ஓகேங்களா பாருங்கள் இப்போ நீங்கள் போட்டதே கலர் எந்த அளவுக்கு வந்து மாறுதுன்னு பாருங்கள் இனி பிளாக் டீ தூள் வந்து விற்கிது பிளாக் கலர் டீ தூள் அந்த தான் டிக்கேஸுன்னு கூட நீங்கள் எடுத்து இதே வந்து நல்லா தான் இருக்குது அந்த டீ தூள் கிடச்சாலும் நீங்கள் எடுத்துக்கலாம் இன்னும் வந்து கரெக்டாக ஒரு டம்ளர் வச்சேன் எனக்கு கரெக்டாக இருக்கும் சரியாக இருக்குது பாருங்கள் எவ்வளோ தண்ணி நம்ம ஊற்றுறோம் கரெக்டாக இழுத்துறது பாருங்கள் ஆனால் நல்லா வந்து கலந்துக்கோங்க இது நீங்கள் நைட்டு ஊற வைக்கிறோமா அப்படியெல்லாம் கிடையாது இது இன்னைக்கு வந்து நீங்கள் போடுறீங்கன்னா நீங்கள் அடுத்தடுத்து ஒரு இன்னைக்கு வந்து போடுறீங்கன்னா எந்த சோப்பும் எதுவும் போட்டுறாதீங்க அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு வர வர ஒரு ரெண்டு மூணு நாளில் கலர் உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக நல்லா பிளாக் கொடுத்துக்கிட்டே இருக்கும் ஓகேங்களா இது வந்து ரெண்டாவது நாள் உங்களுக்கு ரொம்ப கலர் சூப்பராக தெரியும் ஃபஸ்ட் நாள் விட ரெண்டாவது நாள் கிடைக்கும் இன்றைக்கி வந்து நீங்கள் இதை நல்லா குளிச்சுட்டு அப்ளை பண்ணிவிட்டு சும்மா அப்படியே வந்து குளிச்சுருங்க ஷாம்பு சோப்பு எதுவும் போடாதீங்க போட்டுட்டீங்க அப்படின்னா அப்புறம் அது பலன் கிடைக்காது அதனால் போடாதீங்க அடுத்த மறுநாள் வந்து நீங்கள் தலைக்கு நல்ல எண்ணெய் தேய்ச்சிக்கோங்க தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுக்கு தேவையான ஹெர்பல் ஷாம்போ இல்லை சீர்காயோ இல்லை அரைப்போ எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் ஆனால் இந்த மாதிரி பாருங்கள் எந்த அளவுக்கு நம்ம எடுத்துருக்கோம் பார்த்திங்களா இந்த அளவுக்கு பேஸ்ட் பண்ணணும் ஓகேங்களா இப்போ நான் வந்து தலையில் எனக்கு செம்மட்ட முடி அதிகமாக இருக்குது அதனால தான் உங்களுக்கு பண்ணுறேன் நான் குளித்ததுக்கப்புறம் என் முடி டோட்டலாகவே நான் அப்ளை தான் பண்ண போகிறேன் அதுக்கப்புறம் பாருங்கள் என் முடி எந்த அளவுக்கு கருப்பாக இருக்குன்னு பாருங்கள் இது வந்து முடி நல்ல ஒரு லூஸாக இந்த சன்னமாக இருக்கிற கேரெல்லாம் நல்லா ஒரு அடர்த்தி கொடுக்குங்க நல்ல ஒரு திக்கு கேர் கொடுக்கும் லாங் கேர் கொடுக்கும் ஒரு ஏழு நாளில் உங்களுக்கு சூப்பரான ஒரு ரிசல்ட்டுவே பார்க்கலாம் நம்ம இப்போது நல்லா சூடாக வந்து நம்ம பேஸ்ட் ரெடி பண்ணியாச்சு இப்போ சூடாக போடுறப்போ நம்ம தலைக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் வராது ஓகேங்களா ஆனால் நல்லா ஆற வச்சு அப்ளை பண்ணுங்கள் சூட்டோடு வச்சிடாதீங்க அவ்வளோதான் இப்போ நம்ம எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்த்துடலாம் உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு வந்து பாருங்கள் இந்த அளவுக்கு திக்க எடுத்துக்கோங்க ஓகேங்களா இதை வந்து நீங்கள் கையிலேயே அப்ளை பண்ணலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை நீங்கள் ஹேரில் அப்ளை பண்ணுறப்ப இந்த மாதிரி லேயர் லேயராக எடுத்துக்கோங்க லேயர் லேயராக எடுத்து கரெக்டாக அந்த நரமுடி இருக்கிற பிரச்சனை ஹேர்பேக் போடுவீங்க இல்லைங்களா அதே மாதிரி ஆனால் பேக் வந்து நம்ம ஆயில் வச்சு நம்ம ரெடி பண்ணுவோம் ஆனால் இது வந்து நீங்கள் சுத்தமாக நல்லா அது முடிய வாஷ் பண்ணிவிட்டு ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கணும் இந்த ஹேர்பேக் வந்து போடையில் நீங்கள் அப்ளை பண்ணி ஆஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணி குளிச்சு பாருங்கள் அதுக்கப்புறம் சொல்லுவீங்க ஒரு முடி கூட நரமுடி இருக்காது அந்தளவுக்கு உடனே நமக்கு ரிசல்ட் கிடைக்கும் நான் வந்து செமட்ட முடியும் அப்படிங்குறக்காக நான் அப்ளை பண்ணி உங்களுக்கு சரி அப்ளை பண்ணி காமிக்க சொல்லுவீங்க அப்படிங்குறக்காக நான் அப்ளை பண்ணுறேன் ஓகேங்களா சரி அதிகமாக நல்லா ஒரு பிளாக் தன்மை கிடைக்கும் இது எல்லாத்தையும் அப்ளை பண்ணிடலாம் இது அப்படியே நம்ம வந்து ஒரு கொண்டை போட்டுக்கலாங்க கொண்டை போட்டுவிட்டு நல்லா நம்ம கையை கழுவிக்கலாம் கொஞ்சம் நேரம் இருந்துச்சுன்னா நல்லா கருப்பு பிடிக்கும் அதனால உடனே வந்து சோப் போட்டு கழுவிடுங்க பாருங்கள் நான் நான் வந்து ஃபுல்லாகவே ஹேர் பேக் மாதிரி அப்ளை பண்ணிட்டேன் எதுக்காக அப்படின்னா இங்கே ஒரு பக்கம் மட்டும் பண்ணணும்னா நம்மளுக்கு கருப்பாக இருக்குது பக்கம் ஒரு ரெம்ப அதிகமாக கருப்பாக இருக்கும் அப்புறம் செமட்டையாக இருக்கும் நான் வந்து நம்ம ஃபுல்லாகவே அப்ளை பண்ணிட்டுங்க இது வந்து நரமுடி வந்தால் தான் அப்ளை பண்ணுமான்னு கேட்காதீங்க நம்ம வந்து முன்னாடியே பண்ணிட்டோன்னு வைங்க ஃபுல்லாக வந்து நம்மளுக்கு நரமுடி வராமல் தடுக்கும் அதனால் இந்த அவுரி பொடியை மட்டும் நீங்கள் டீ தூள் சேர்த்து சூப்பராக வந்து போட்டு பாருங்கள் எந்த இதுவும் நீங்கள் வெயிட் பண்ண தேவையில்லை உடனே நீங்கள் அப்ளை பண்ணி அரை மணி நேரத்துக்கு அப்புறம் குளித்து வந்தீங்க அப்படின்னா முடியும் நல்ல ஒரு சூப்பராக ஒரு திக்கு கேர் கிடைக்குங்க நல்ல ஒரு லாங் கேர் கிடைக்கும் நீங்கள் முடி க்ரோத் ஆகுறது ஒரு ஏழு நாள் உங்களுக்கு வந்து உடனே தெரியும் இந்த ஒரு அவுரி பொடியை வச்சு நீங்கள் சூப்பராக ரெடி பண்ணலாம் இப்போ நல்லா ரெடி ஆயிடுச்சு நல்லா ஒரு ஆஃப் அன் ஹவர் கிமிச்சு நான் குளிச்சிட்டு வந்துடுறேன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் பாருங்க நல்லா ஒரு செமையாக சூப்பராக நல்லா ஒரு பிளாக் நேச்சுரலாக கிடைக்குதுங்க செம்மட்டை வந்து அதிகமாக இருந்துச்சு நல்லா இப்போ இன்றைக்கி காயவே இல்லை ஈரமாக தான் இருக்குது நல்லா ஒரு சூப்பராக நீங்கள் வந்து சோப்பு ஷாம்பு எதுவுமே யூஸ் பண்ண தேவையில்லை பளிச்சுன்னு வந்து போயிடும் உங்களுக்கு ஓகேங்களா நல்லா வந்து ஒரு சைனிங்கு நல்லா அதை எப்படி சொல்கிறது போட்டு குளிச்ச மாதிரியே தான் இருக்குது நல்லா ஒரு சூப்பராக வந்து ரிசல்ட் கிடச்சிருக்கு கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணுங்கள் அரை மணி நேரத்தில் உங்களுக்கு நரமுடி பிரச்சனை வந்து சின்ன பதினெட்டு பத்தொம்பது இருபது எழுபது வயசு வரைக்கும் கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம் எந்த ஒரு தலைவலி எதுவுமே வராது ரொம்ப எதாவது சளி பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு ஆஃப்னவர் வைங்க சளி பிடிக்காது எனக்கு எதுவும் பண்ணாது இருக்குன்னு நினைக்கிறவங்க ஃபஸ்ட் டைம் போடுறப்ப ஒரு ஒரு மணி நேரம் கூட நீங்கள் வெயிட் பண்ணி போடுங்க நீங்கள் எந்த அளவுக்கு வெயிட் அந்த அளவுக்கு வந்து நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா செம்பு கம்பி மாதிரி இருந்துச்சு அதிகமாக செம்மட்டேன் அதிகமாக நான் எல்லா நிறைய ஹேர் பேக்கெல்லாம் போட்டுட்ருந்திங்களா அதனால் வந்து செம்பு கம்பி மாதிரி வந்துக்கிட்டே இருந்துச்சு இப்போ வந்து நல்லா ப்ளாக் ஆகிடுச்சி நான் ரெண்டு மூணு ட்ரிப்பு வந்து இது போட்டு பார்த்துட்டேன் நல்ல ஒரு யூஸாக இருக்குது அதனால் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு சூப்பராக நல்ல ஒரு சைனிங்காக நல்லா செம்மையாக இருக்குது இங்கே பாருங்க ஈரமாக தான் இருக்குது இன்னும் காஞ்சிச்சின்னா நல்லா ஒரு சாம்பிட்டு குளித்த மாதிரி ஒரு ஃபீல் நல்லா ஒரு ஜில்லுன்னு நல்லா ஒரு குழு குழுன்னு இருக்குங்க கண்டிப்பாக இந்த ஹேர் பேக்கை இந்த ஹேர் டை வந்து நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல் ரிசல்ட் உங்களுக்கு அரை மணி நேரத்தில் கிடைக்கும் கண்டிப்பாக நீங்கள் நம்பி பண்ணலாம் ஓகேங்களா அடுத்த நெக்ஸ்ட்டு நல்ல ஒரு ஹேர்பேக் வீடியோவோட ஃபேஸ்பேக் வீடியோவோட சந்திக்கும் வரை உங்கள் சிவகாமி வாழ்வதே சுவைக்காக இந்த சப்ஸ்கிரைபர் எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா எந்த வீடியோவையும் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பார்க்கறது இல்லை பார்க்காமே வந்து அக்கா இதை எப்படி பண்ணுறது அதை எப்படி தயவுசெய்து நான் என்ன சொல்கிறேன்னா வீடியோவை ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பாருங்கள் உங்கள் கேள்வியை என்னென்ன கேட்பீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அதுக்காக தான் வந்து நான் எவ்வளோ நேரம் ஊற வைக்கிறது எது இதெல்லாம் அப்படி கலக்கிறது எல்லாமே தெளிவாக நான் சொல்லிகிட்டு இருக்கேன் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்திங்க அப்படின்னா எல்லா ரிசல்ட்டுமே உங்களுக்கு உள்ளேயே சொல்லியிருப்பேன் நான் மறுபடியும் வந்து நீங்கள் கமெண்ட் பண்ண தேவையில்லை ஓகேங்களா நீங்கள் கமெண்ட் பண்ணுற விஷயம் வந்து நான் அந்த வீடியோவில் சொல்லாமல் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன் நான் அடுத்து நெஸ்ட்டு வீடியோவில் அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வீடியோ ஃபுல் அண்ட் ஃபுல்லாக போய் பாருங்கள் அதில் உங்களுக்கு தேவையான பதில் வந்து இருக்கும் ஓகே பாய்